மாற்றுத்திறனாளி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரேக்கிங் நியூஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து நியமன பதவி தொடர்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து தற்போது ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லே ஆன் அடிச்சிருங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும், நீங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தற்போது வந்து தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு நகரப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டத்தின் தமிழ்நாடு சட்டம் திருத்தப்பட்ட பிரிவின்படி வந்து மாற்றுத்திறனாளி நபர்களிடமிருந்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி மன்றங்கள் உறுப்பினர்கள் நியமனம் செய்வதற்கான வந்து கடந்த ஒன்றாம் தேதி முதல் வந்து பதினேழாம் தேதி வரைக்கும் வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளி நபர்களிடமிருந்து அவர்கள் தொடர்புடைய பொதுநல சங்கங்களிடமிருந்து விண்ணப்பம் செய்ய வந்து நிர்ணயிக்கப்பட்ட கடைசி நாள் வந்து பதினேழாம் தேதியும் இதை வந்து நீடித்து வழங்கும்படி வரப்பெற்ற கோரிக்கைகளை வந்து பரிசீலித்து வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து கால நீடிப்பு வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதுன்னு, இதன்படி பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் வசிக்கும் வரும் தகுதியான மாற்றுத்திறனாளிகள் வந்து ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையின்படி தொடர்புடைய பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஆணையரிடம் வந்து வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மாலை மூணு மணி வரைக்கும் விண்ணப்பம் செய்யலாம்னு வந்து ஜீவோ வந்து வெளியிட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளி நண்பர்கள் வந்து இது வரைக்கும் வந்து விண்ணப்பம் செய்யலை அப்படின்னா இப்போ வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து நீடித்து கால அவகாசம் வந்து வழங்கியிருக்காங்க. அது தொடர்புடைய ஜீவோவை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கீழே லிங்க்கில் கொடுக்குற நண்பா, வேணுங்கிற நண்பர்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்க்குறதோட இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ பற்றி உங்கள் கே கேள்விகள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.